Welcome to Aishwaryam Builder. இப்போ நான் கொஞ்ச நாளாக வந்து ஃபேஸ்புக்கு, யூடியூப்லாம் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுற கிளைண்ட்ஸுக்கு என்ன மாதிரி சைஸு வீட்டோட பிளான் கேட்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி, யார் அதிகமாக கேட்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி நான் வந்து வீட்டு பிளான் போடுறேன். அதனால் நீங்களும் வீடு கட்ட போகிறவங்களா இருந்தால் உங்களோட வீட்டு பிளான் எப்படி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களை மாதிரியே நிறைய பேர் அதே மாதிரி வீட்டு பிளான் கேட்டாங்கன்னா அந்த சைஸுக்கான வீட்டு பிளானை கண்டிப்பாக நான் யூடியூப், ஃபேஸ்புக்லாம் அப்லோட் பண்ணுறேன். அந்த விதத்தில் இன்றைக்கி வந்து பதினேழுக்கு இருபத்தேழு அப்படிங்கிற டூப்ளெக்ஸ் வீடு ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு முப்பது முப்பதுங்கிற ஃப்ளாட்ஸுக்கு வந்து சரியானதாக இருக்கும். இதை வந்து கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு எல்லா திசைகளுக்கும் ஒரு ஒரு வீட்டு பிளான் போட்டிருக்கேன். எப்போதும் ஒரு வீட்டு பிளான் தான் போடுவோம் ஒரு வீடியோவுக்கு. இப்போ வந்து ஒரு வீடியோவில் ஃபுல் செட்டு, அதாவது ஒரு திசை எல்லா திசைகளுக்கும் ஒரே சைஸ் உள்ள இடத்துக்கு எப்படி வீடு வேறு வேறு விதமாக வாஸ்துப்படி வரும் அப்படிங்கிறபடி நான் போடுறேன். முன்னாடிலாம் போடும்போது கிளைண்ட்ஸ் வந்து இந்த பிளானை ஒரு வடக்கு பக்கம் பிளான் எடுத்துக்கிட்டு தெற்கு பக்கத்துக்கும் இது மாதிரி பண்ணிக்கலாம்னு நினைப்பாங்க. அதை வந்து தவிர்க்கிறதுக்காக ஒரு ஒரு இடத்துக்கும் எப்படி இருக்கும், இப்போ கிழக்கு பக்கம்னா எப்படி இருக்கும், மேற்கு பக்கம்னா எப்படி இருக்கும், இப்போ கே நமக்கு தெற்கு பக்கம் சைட் இருந்தால் அதுக்கு எப்படி வீட்டு பிளான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனித்தனியாக வீட்டு பிளான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரே செட் ஆஃப் வீடியோவாக நான் போடுறேன். அதனால் இந்த இது வந்து உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் இந்த மாதிரி இடம் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மேலும் அந்த மாதிரி இடம் நீங்கள் வச்சுருந்தாலும் நீங்கள் அதை கட்டிக்கலாம். ஒரு வேளை சென்னை சென்னை சுற்றுப்பகுதியில் construction பண்ணுறதா இருந்தால் எங்களை என்கொயரி பண்ணுங்கள். நம்ம உங்களுடைய இடத்த பார்த்துட்டு அதுக்கு எப்படி பண்ணலாம், என்ன பட்ஜெட் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து தெளிவாக அடுத்தடுத்த இதாக சொல்கிறேன். உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த வீட்டோட பிளானை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ இந்த வீட்டோடைய பிளானை பற்றி ஓவராலாக பார்த்துடலாம். இது வந்து ஒரு பதினேழுக்கு இருபத்தேழு அப்படிங்கிற பிளானை நம்ம பண்ண பார்க்க போகிறோம். இது வந்து இருபதுக்கு முப்பது அப்படிங்கிற சைட்டுக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த வீட்டோடைய கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தொம்பது ஸ்கொயர் ஃபீட் வருது. ஃபஸ்ட் ஃப்ளோர் நானூற்றி ஐம்பத்தொம்பது ஸ்கொயர் ஃபீட் வருது. அதுக்கப்புறம் ஹெட்ரூம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட் வருது. மொத்தம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட் வரும். இந்த வீட்டுடைய பிளான் வந்து எல்லா திசைகளுக்கும் இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ கிழக்கு பக்கம் பார்க்கலாம். இந்த வீட்டு பிளான் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக கிழக்கு பக்கம் உள்ளதோ அல்லது நம்மளுடைய வட கிழக்கு பகுதி அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு இந்த வீட்டுடைய பிளான் பயன்படும். அதனால் வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் அல்லது கிழக்கு பக்கம் அந்த மாதிரி சூட்டபுளாக இருந்ததுன்னா அந்த வீட்டோட பிளான் பயன்படும். இந்த வீட்டுடைய பிளான் பார்த்தீங்கன்னாக்கா பதினேழுக்கு இருபத்தேழு அப்படிங்கிறது வீட்டுடைய பிளான். இது வந்து கிழக்கு பார்த்த வாசப்படியில் வீடு. இதுக்கு மேலே யார் இடம் வச்சு அந்த வீடை கட்டிக்கலாம். உள்ளார என்ட்ரு ஆகணும்னா ஆறரைக்கு அஞ்சு அந்த மாதிரி ஒரு வரண்டா கொடுத்துருக்கேன். உள்ளார என்ட்ரு ஆகணும்னா லிவிங் ரூமு பதினொன்னே காலுக்கு அஞ்சரை கொடுத்துருக்கேன். இது வந்து லிவிங் டைனிங் வருது. கிச்சன் வந்து ஆறுக்கு ஒம்பது அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ லிவிங், டைனிங், கிச்சன், ஸ்டேர்கேஸ் எதுக்குமே வந்து உள்ளார வால் கொடுக்கல. நல்லா நல்லா வென்டிலேஷனோட ஏர் சர்க்கியூஷனோட நல்லா பெருசாகவே வீடு தெரியும். அதுக்கப்புறமா சவுத் வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பத்துக்கு ஒம்பது அந்த மாதிரி ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கேன். அதுக்கு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கேன். இது காமன் டாய்லெட் மாதிரி கூட நம்ம ஸ்டேர் கேஸில் கொடுக்கலாம். அது வீட்டுக்கு நேராக உள்ளார வரதுனால அதை மறைச்சி நான் அப்படி அட்டாச்சு டாய்லெட் மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஏறி போகிறோம்னா ஒரு அஞ்சரைக்கு ஆறு அது மாதிரி லாபி மாதிரி வருது. அடுத்து வந்து காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்கேன். நாலுக்கு ஆறு அது மாதிரி சென்டரில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்டில் ஒம்போதுக்கு பதினொன்று அந்த மாதிரி ஒரு பெட்ரூம் வருது. அடுத்து நாலுக்கு ஆறு அது மாதிரி ஒரு அட்டாச் கொடுத்துருக்கேன். ஃப்ரண்டில் வந்து நம்ம கிச்சனு வராண்டா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய பெட்ரூம் வருது. அது பதினஞ்சரைக்கு ஒம்பது அந்த மாதிரி ஒரு பெரிய பெட்ரூம் வருது. இது வேணும்னா நம்ம அட்டாச் டாய்லெட் மாதிரி கொடுக்கலாம். அது காமன் டாய்லெட் மாதிரி கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து north facing வீட்டு பிளானு. இந்த மாதிரி north facing சைட் இருந்தாலோ அல்லது நார்த் ஈஸ்ட் கார்னரில் சைட் இருந்தாலும் நம்ம இந்த வீட்டுடைய பிளானை பயன்படுத்திக்கலாம். இந்த வீட்டு பிளான் பார்த்தீங்கன்னாக்கா பதினேழுக்கு இருபத்தேழு. இது வந்து ஒரு north facing வீட்டு பிளான். இதுக்கு மேலே யார் இடம் வந்து வீடை கட்டிக்கலாம். உள்ளார என்ட்ரானா வரண்டா பார்த்தீங்கன்னா நாலரைக்கு எட்டு அந்த மாதிரி ஒரு லென்த்தியான வரண்டா வருது. அடுத்து உள்ளார என்ட்ரானா லிவிங் அண்ட் டைனிங் வருது. அது வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸில் வருது. அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு ஆறு அந்த மாதிரி ஒரு ஓப்பன் கிச்சன் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். லிவிங் டைனிங் கிச்சனுக்கும் இது மாதிரி எந்த வால் இல்லாதனால நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். இந்த ஸ்டேர் கேஸ் ஏரியா இருக்கிறதுனால ஃபுல்லு நமக்கு வந்து ஒரு பதினஞ்சரைக்கு நமக்கு பன்னெண்டு அப்படிங்கிற மாதிரி ஸ்பேஸில் நல்லா பெரிய ஸ்பேஸாகவும் இருக்கும். அடுத்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா பத்துக்கு ஒம்பது அந்த மாதிரி வருது. இதுக்கு வந்து அட்டாச் கொடுக்க முடியல, காமன் டாய்லெட் மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஒருவேளை ஸ்டேர் கேஸ் போர்ஷனை மாற்றினோம்னாக்கா நமக்கு வந்து கிடைக்க சான்ஸ் இருக்குது. இருந்தாலும் இதுதான் பெஸ்ட்டு சான்ஸுங்கிறதுனால நான் அப்படி கொடுத்துருக்கேன். நார்த் ஈஸ்ட்டில் ஒரு காமன் டாய்லெட் மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஏறி மேலே போகிறோம்னா ஒரு ஸ்டடி ரூம் வருது. ஆறே காலுக்கு ஒன்பதே முக்கால் அந்த மாதிரி வருது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்டில் பெட்ரூம் வந்து டூ வருது. பத்துக்கு ஒம்பது அந்த மாதிரி வருது. அதுக்கு அட்டாச் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு வந்து வராண்டா லிவிங் ரூம்லாம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய பெட்ரூம் வருது. அது பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒம்பது அதே மாதிரி வருது. அடுத்து டாய்லெட் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கும் அட்டாச் டாய்லெட் நாலுக்கு ஏழு அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இது மாதிரி நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும் வீடு. அடுத்த ஃப்ளோருக்கு இதே மாதிரி கண்டினியூ பண்ணுறாலும் நம்ம ரெண்டு பெட்ரூம் மாதிரி கண்டினியூ பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு தெற்கு பார்த்த வீட்டுடைய பிளான் பார்க்க போகிறோம். இது வந்து ஃபுல்லாக தெற்கு இருந்தாலும் அல்லது தென்கிழக்கு பகுதியில் அந்த சைட் இருந்தாலும் நமக்கு வந்து இந்த வீட்டோட பிளானை பயன்படுத்திக்கலாம். இந்த வீட்டோட பிளான் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு இருபத்தேழு அப்படிங்கிற வீட்டு பிளான். இதுக்கு மேலே யார் இடம் சொன்னால் வீடை கட்டிக்கலாம். இது வந்து ஒரு தெற்கு பார்த்த வீட்டுடைய பிளான். ஆறரைக்கு அஞ்சு அஞ்சு அந்த மாதிரி ஒரு வரண்டா கொடுத்துருக்கேன். உள்ள ரெண்டாவதுனா லிவிங் அண்டு டைனிங்கு கிச்சன் எல்லாம் சேர்த்து ஒரு பத்தே முக்காலுக்கு பதினஞ்சு ரூபா வருது. கிச்சன் தனியாக பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு ஏழு அந்த மாதிரி வருது. அதே மாதிரி தான் வழக்கமான லிவிங் டைனிங் கிச்சன் மூணுக்கும் வந்து ஸ்பேஸ் வந்து இடையில வால் இல்லாமல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஸ்டேர் கேஸ் இருக்கிறதுனால அந்த ஃபுல்லு பார்த்தீங்கன்னா பதினஞ்சரைக்கு பதினஞ்சு அந்த மாதிரி ஒரு பெரிய ஹால் மாதிரி வரும். அது லிவிங் டைனிங் அது மாதிரி ஸ்டேர் கேஸ்லாம் வைக்கிற மாதிரி வரும். அது பார்த்து நார்த் ஈஸ்ட்டில் வந்து ஒரு நாலுக்கு ஆறு காமன் டைல் கொடுத்துருக்கேன். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரூம் வருது. அஞ்சு பத்துக்கு ஒம்பது அந்த மாதிரி சைஸில் ஒரு பெட்ரூம் வருது. இப்போ மேலே ஏறி போனோம்னா ஒரு சின்ன லாபி வருது. அது வந்து பத்துக்கு மூன்று அந்த மாதிரி வருது. அதில் வந்து வாஷ் பேஷனாக இல்லை ஸ்டடி ரூமு கம்ப்யூட்டர் ரூம் அது மாதிரி வச்சுக்கலாம் நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு காமன் டாய்லெட் மாதிரி அதில் கொடுத்துருக்கேன். இது வேணால் அட்டாச் டாய்லெட் மாதிரி கொடுத்துடலாம். அது சவுத் வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பத்துக்கு ஒம்பது அது மாதிரி பெட்ரூம் கொடுத்துருக்கேன். அதுக்கு ஒரு பால்கனி கொடுத்துருக்கேன். கீழே வரண்டா இருந்துச்சுன்னா அதே மாதிரி ஸ்பேஸில் மேலேயும் நம்ம பால்கனி வருது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கிச்சன் அண்ட் டைனிங் இருந்தால் அந்த இடத்துல வந்து பதினொன்றரைக்கு ஒம்பது அந்த மாதிரி ஒரு பெட்ரூம் வருது. அதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் மாதிரி கொடுத்துருக்கேன். இது ஒரு நல்ல கச்சிதமான நல்ல பிளான். இது இதில் ஒரு பால்கனி அம்சமும் இதில் அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிற சைட் வந்து பார்த்தீங்கன்னா west facing சைட்டு. இது வந்து சென்டரில் வெஸ்ட் இருந்தாலோ அல்லது நார்த் வெஸ்ட் கார்னரில் அந்த சைட் இருந்தாலோ நம்ம வந்து இந்த வீட்டுடைய பிளானை பயன்படுத்திக்கலாம். இந்த வீட்டுடைய பிளான் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு இருபத்தேழு west facing வீடு. இதுக்கு மேலே இடம் வசதிலாம் யாரும் இந்த வீடை கட்டிக்கலாம். உள்ள ரெண்டாயிரம் வரண்டா பார்த்தீங்கன்னா அஞ்சரைக்கு ஆறு அந்த மாதிரி வருது. அடுத்து உள்ள ரெண்டாயிரம் இல்லை லிவிங் ஸ்பேஸ் வரும். அது பார்த்திங்கன்னா ஒன்பதே காலுக்கு பன்னெண்டு அது மாதிரி லிவிங் டைனிங் வருது. அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பதுக்கு ஏழு அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அது ஸ்டேர் கேஸும் கீழேயும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்து சவுத் வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் வருது, ஒம்பதுக்கு பத்து அந்த மாதிரி வருது. அதுக்கு அட்டாச் மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து லிவிங் டைனிங் கிச்சன் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒன்பதே காலுக்கு ஒரு இருபது அந்த மாதிரி ஒரு பெரிய ஹால் வரும். அதில் வந்து இந்த அம்சங்கள்லாம் பண்ணிக்கிற மாதிரி வரும். இந்த ஸ்டேர் கேஸ் கீழேயும் நம்ம ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கலாம். அது ஸ்டேர் கேஸ் கீழேயும் நம்ம வந்து கபோர்ட்ஸ்லாம் அடிச்சிக்க முடியும். இப்போ மேலே ஏறி வந்தீங்கன்னாக்கா நல்லா பெரிய லிவிங் ஸ்பேஸ் ஒன்று கிடைக்குது. மேலே இப்போ மேலே ஏறி வந்தீங்கன்னா ஒரு லிவிங் ஸ்பேஸ் கிடைக்கிது, ஒம்போதுக்கு எட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டில் வந்து நமக்கு ஒரு பெட்ரூம் த்ரீ கிடைக்குது, பத்துக்கு ஒம்பது அந்த மாதிரி கிடைக்குது. அதுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் இல்லாமல் காமன் டாய்லெட் தான் கொடுத்துருக்கோம். அதை வந்து நார்த் வெஸ்ட்டில் நம்ம வந்து டாய்லெட்டில் நாலுக்கு ஒம்பது அஞ்சரை அந்த மாதிரி சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம் வருது. அது பார்த்தீங்கன்னாக்கா பத்துக்கு ஒம்பது அந்த மாதிரி சைஸில் வருது. அதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நார்த் வெஸ்ட் கார்னரில் கீழே வரண்டா இருந்துச்சுல, அது மேலே வந்து நமக்கு பால்கனி கிடைக்குது. இதுவும் ஒரு நல்ல பிளான், காம்பேக்டாக நல்லா அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுடைய பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களும் உறவினரும் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி சைஸ் இல்லைன்னா நீங்கள் என்ன மாதிரி வீட்டு பிளான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே நிறைய பேர் அதை கேட்டாங்கன்னா அந்த வீட்டு பிளானை கண்டிப்பாக நான் யூடியூப் ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுறேன். நாங்கள் chennai chennai சுற்றுப்புற பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் குரூப் போகிறாங்க. ஒரு வேளை என்கொயரி பண்ணுங்கள். நம்ம சைட்டை வந்து பார்த்துட்டு உங்களுடைய பட்ஜெட் என்ன, எப்படி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெளிவாக உங்களுக்கு நான் விவரமாக சொல்கிறேன். அடுத்து அதை பற்றி நம்ம ஃபர்தராக பேசுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பயனுள்ள இருந்தால் உங்கள் நண்பர்கள் உறவினரும் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் chennai chennai சுற்றுப்புற பகுதிகளில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து Whatsappல் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊரில் வீடு கட்டணும், உங்கள் இடத்தோட நீளம் அகலம் என்ன, எந்த திசையில் சைட்டு அமைஞ்சிருக்கு, என்ன பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும், ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன, என்ன மாதிரி வீடு கட்டணும், அதெல்லாம் தெளிவாக எனக்கு Whatsappலேயோ மெயிலையோ அனுப்பி வைங்க. அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி பேசலாம். மேலும் வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சரல் டிராயிங் சர்வீஸ் பண்ணி தரலாம். ஸ்கீம் டிராயிங்கு, வாஸ்து டிராயிங்ஸு, அது மாதிரி ஸ்ட்ரக்சரல் drawings, interior view, exterior three D view அதெல்லாம் பண்ணி தரலாம். அது சாம்பிள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஐஸ்வர்யம் ஆர்கிடெக்ட்ங்கிற YouTube Channel போய் பாருங்கள், அதில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு டிராயிங் சர்வீஸ்லாம் பண்ணி தரலாம். மேலும் நீங்கள் chennaiயில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம construction வித் ஆர்கிடெக்சரல் டிராயிங்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள்.